தமிழ்நாட்டுல முதல் கட்டமா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. இது திமுக காங்கிரஸ் கட்சியினருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் selvaprunthagai கண்கள்ல அச்சம் தெரிகிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு. லோக்சபா தேர்தல் கடந்த முறை போலவே இந்த முறையும் ஏழு கட்டங்களா நடக்க இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஏழு கட்டமா ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் தேர்தல் நடக்கிறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. முதல் கட்டமா தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க இருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று முதல் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருச்சு. மார்ச் இருபதாம் தேதியன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. வேட்புமனு தாக்கலுக்கு இன்னும் நான்கு நாட்களே இருக்க நிலையில அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளிடையே இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடியாம தொகுதி பங்கீடு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகாம இருக்கு. முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றாலும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி தான் நடக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டமா தேர்தல் நடக்கிறது குறித்து கருத்து சொன்ன காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் selvaprunthagai, பிரதமர் மோடியே பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாருங்கிறது இப்பதான் புரியுது. தேர்தல் தேதியை முடிவு செஞ்சது தேர்தல் ஆணையமா பிரதமர் மோடியா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தாலும் பாஜக இங்க வெற்றி பெற முடியாதுன்னு selvaprunthagai குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் பேசியிருக்காரு. லோக்சபா தேர்தல் முதற்கட்டமா தமிழ்நாட்டுல நடக்கிறது மகிழ்ச்சி. நாட்டிற்கே தமிழ்நாடு வழிகாட்டியா இருக்கு. எதுக்கெடுத்தாலும் selvaprunthagai குத்தம் சொல்லக்கூடாது. பிரதமர் வந்ததுனால தேர்தலை முதல் கட்டமா வைக்கல அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டிருக்காரு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி selvaprunthagai பேசுறது இருக்கு. திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணி பலமா இருந்தா ஏன் அவங்க பயப்படணும்? பிரதமர் வருகையை ஏன் விமர்சனம் செய்யணும்? தமிழ்நாடு அவங்க கையை விட்டு போயிடுச்சு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறாது. அதனாலதான் selvaprunthagai கண்கள்ல அச்சம் தெரியுது. அவங்க அழிவை எதிர்பார்க்கறாங்கன்னு பொன் ராதாகிருஷ்ணன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.